இல்லம் தேடி கல்வி தருகின்றோம், இல்லம் தேடி ரேஷன் பொருட்கள் தருகின்றோம் என்றெல்லாம் உருட்டும் திமுக இல்லம் தேடி வெள்ளத்தை கொண்டு வந்துள்ளார்கள் என்று மக்கள் ஐந்தாண்டு கால சாதனையாக புலம்புகின்றனர். ஆனாலும் தேங்கும் வெள்ளத்தில் மீன் பிடிக்க முடியுமா என்று மக்கள் முயற்சித்து வருகின்றனர். இந்த வீடியோ தான் இணையதளத்தில் வைரலாக உள்ளது. இதை பார்க்கும் ஊப்பிக்களும் திராவிட அண்டாக்களும் இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வீட்டுக்கு வீடு வெள்ளத்தை கொடுத்தது பத்தாதுன்னு வீட்டுக்கு வீடு மீன்களையும் கொடுத்துள்ளார்கள் என்று மக்கள் விளம்பரப்படுத்தினாலும் ஆச்சரியமில்லை.
போ ரமேஷ்னா கரெக்டா போ. பொண்ணா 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 வீசுனா வீசுனா. ஏய் ஐயோ ஐயோ, இது சீரா துண்ணா. ஜிலேபி இந்த பாரு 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 பாரு, தத்து, தத்து, தத்து. என்னண்ணா நீங்க தள்ள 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 வர வர ஏய். வா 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 ரோகு இருக்கு பாரு. வா வா வா. Super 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 super. நீ டக்குனு தள்ள தள்ள ஜீவன் தள்ள ஜீவன் தள்ள. ஐயோ, ஐயோ, போ.